வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும், அது கடவுளம்மா கடவுளம்மா அறிந்து கொள்ளணும், நாம் அறிந்து கொள்ளணும். வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும், அது கடவுளம்மா கடவுளம்மா அறிந்து கொள்ளணும், நாம் அறிந்து கொள்ளணும். வணங்குதற்கு மட்டும்தானே அண்ணாமலையும், அதில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம் நமக்கும். வணங்குதற்கு மட்டும்தானே அண்ணாமலையும், அதில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம் நமக்கும். வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும், அது கடவுளம்மா கடவுளம்மா அறிந்து கொள்ளணும், நாம் அறிந்து கொள்ளணும். திருமால் அகழ்ந்து அகழ்ந்து தேடியுமே அறிய ஒண்ணாத பெரிய திருவடிதான் திருவடிதான் அண்ணாமலையும். சுயநலத்தால் அகழ்ந்து விட்டால் பெருகும் தீமையே என்றும் பயம் வேண்டும், பயம் வேண்டும் பரமனிடத்தில். வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும், அது கடவுளம்மா கடவுளம்மா அறிந்து கொள்ளணும், நாம் அறிந்து கொள்ளணும். தள்ளி நின்று வணங்கினாலே போதும் போதுமே, தானாய் வந்து அருள் தருவான் தயாபரனே. பெயர் சொல்லி நாமும் அழைத்து விட்டால் ஐயனவனையும் உயர்ந்த வாழ்வை நமக்களிப்பான் உமையின் கணவனும். வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும், அது கடவுளம்மா கடவுளம்மா அறிந்து கொள்ளணும், நாம் அறிந்து கொள்ளணும். நெற்றி கண்ணை உடையவன்தான் எங்கள் ஈசனும், பாதம் பற்றிவிட்டால் போதும் அம்மா விட்டுவிட மாட்டான். நெற்றி கண்ணை உடையவன்தான் எங்கள் ஈசனும், பாதம் பற்றிவிட்டால் போதும் அம்மா விட்டுவிட மாட்டான், நம்மை விட்டுவிட மாட்டான். வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும், அது கடவுளம்மா கடவுளம்மா அறிந்து கொள்ளணும், நாம் அறிந்து கொள்ளணும். வெறும் கல்மலை இல்லையம்மா அண்ணாமலையும்.